ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.
சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு மீதமுள்ள சாதத்தை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான சாதம் தான் பார்க்க போகிறோம். சாதத்தை மீதமுள்ள சாதத்தை நீங்கள் வந்து புளி சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி செஞ்சுருப்பீங்க. இது வந்து தாழிப்பு சாதம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்த்தலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போயிடலாம். நான் வந்து இந்த கிண்ணிக்கு முக்கால் கிண்ணி அளவில் சாதம் வச்சுருக்கேன். அடுத்து வந்துட்டு ரெண்டு தக்காளி பழத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ரெண்டு வெங்காயத்தையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, நாலு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த கரண்டிக்கு ரெண்டு கரண்டி ஆயில் ஊற்றிருக்கேன். அடுத்து வந்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம். இங்கே பாருங்கள், ஆயில் லைட் ஹீட்டில் நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சுருந்ததை போட்டுடலாம். கடுகு சீரகம் கொஞ்சம் பொரியட்டும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்தாச்சு. கூடவே கருவேப்பிலையும் வரமிளகாவையும் சேர்த்தரலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தில் வந்ததும் நம்ம வந்துட்டு தக்காளி வந்து சேர்க்கலாம். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் வந்ததும் தக்காளி வந்து சேர்த்தரலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்களும் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா தக்காளி வந்து பிசு பிசுப்பாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பத்தலை அப்படின்னா சாதம் கிளறும் போது நம்ம போட்டுக்கலாம். எங்கே பாருங்க, இந்த அளவில் பிசு பிசுப்பாகணும். தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது. இப்போ வந்துட்டு நம்ம சாதம் வந்து சேர்த்தரலாம். இப்போ சாதத்தை சேர்த்தாச்சு. இதை கலந்துட்டு காட்டுறேங்க.
இங்கே பாருங்க.
இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு கட்டியெல்லாம் இருந்துச்சுன்னா உடச்சி விட்டுட்டு நல்லா அந்த சாதம் வந்து ஹீட் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து உப்பு இந்த டைமில் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். இது வந்து நல்லா ஹீட் ஆகணும். நல்லா ஹீட் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நம்மளுடைய தாழிப்பு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சுட சுட நம்ம வந்து ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நிறைய முறை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுவீங்க, எனக்கு தெரியும். இது ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து நிறைய முறை ட்ரை பண்ண வந்து நீங்கள் விரும்புவீங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.